சுப்ரீம் கோர்ட்ல இருந்து லோக்கல் கோர்ட் வரைக்கும் அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க இது தவறு நீதி அரச நீங்க பதவி இறக்குவதற்காக கொடுக்கப்பட்டது தவறுன்னு சொல்லியிருக்காங்க அப்ப திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு இந்திய அளவுல வக்கீல்கள் லாயர்ஸ் உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள் இந்திய அளவுல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க நண்பர் நல்லா புரிஞ்சுக்கணும் மூத்த பத்திரிகையாளர் நீங்க ஐயா இன்னைக்கு கையெழுத்து போட்டது ஜி ஆர் சுவாமிநாதன் இறக்குவதற்கு இல்லை நூத்தி இருபது அடுத்த எலக்ஷன்ல அவங்க தோற்கடிப்பதற்காக கையெழுத்து போட்டு மக்கள் முன்பு காட்டி விட்டார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பது உறுதி கம்முன் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கு இது யார் சொல்றது திரு விஜய் அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமான கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருப்பேன்னு திரு விஜய் அவங்கிட்ட கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்மன் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய் கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார் இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பாப்பனா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பு கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவுல நின்னா எப்படிங்கய்யா வண்டி நடுவுல தானே வரும் அதனால திரு விஜய் அவர்கள் நியாயப்படி மக்களுடைய உணர்வு இன்னைக்கு எந்த பக்கம் இருக்கு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கணும் நான் பேசவே மாட்டேனா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல் இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் நான் பேசுவேன் ஒரு விஷயம் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொள்கை விஜய் பேசினாரா இல்லையா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்றத்துல பெரும்பான்மையருக்கு ஏன் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையர் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் சிறுபான்மையர் பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையார் மக்கள் துன்பத்தில் இருக்கும் போது ஏன் பேசல ஆனா பாண்டிச்சேரி மக்களும் விஜயை பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் அதனால் தேர்தல் களத்துல மோதுவோம் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான விஷயம் முதல்வரா இந்த முதல்வர் முதல் எலக்ஷன்ல தோத்தாரு திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தாரு கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழகம் தோற்று வரலாறு காணாத தோல்வியை பத்தி ஸ்டாலின் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் வேறவங்க பாடம் எடுக்க அமித்ஷா ஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு தெரியும் அவர் வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாத்தல தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகள்கிட்ட கேட்குறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இதை அமித்ஷாஜி அவர்களே மேடையில் சொன்னது நான் ஆட்சி மாத்துறக்கு நான் ஓட்டு போடுறது என்னுடைய கடமை நாயத்தை பேசுவது அமித்ஷாஜி அவர்கள் நாயத்தை பேசுறாங்க இந்திய அரசியல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுல உருவாச்சு அவங்க எத்தனை எலெக்ஷனை சந்திச்சாங்க எத்தனை எலெக்ஷனை தோத்தாங்கன்னு பட்டியல் போடுங்க அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல்லே கிடையாது வரலாறு காணாத தோல்வியை பார்த்துருக்குறாங்க

கமல் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் திமுக வேலை முருகரை ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யார பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்கும வச்சா பயம் அரண்டவனுக்கு இரண்டவது பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் பயம் அதனால அரண்டு போய் கிரண்டிருக்கிறார்கள் இருண்ட உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில் இருக்கு சபரிமலை விவகாரத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றாத பாஜக அரசு தற்போது ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதுக்கு ஆதரவா இருக்கான்னு திருமாவளவன் கேள்வி கேட்கிறார் நல்ல கேள்வி நல்ல வேலை நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பருக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு சபரிமலையில என்ன தீர்ப்பு இத்தனை ஆண்டுகளா பெண்கள் போகக்கூடாது இன்னைக்கு போலாம் அந்த தீர்ப்பை எதிர்த்தோம் திருப்பரங்குன்ற என்ன தீர்ப்பு இத்தனை நாளா தீபம் ஏத்தனும் இடையில ஏத்துல இன்னைக்கு ஏத்துங்கன்னு சொன்ன தீர்ப்பு சபரிமலை தீர்ப்பும் திருப்பரங்குன்றம் தீர்ப்பும் ஒன்று கிடையாது இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்திச்சு நாங்க எதிர்ப்போம் இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மறுபடியும் செய்யு நீதிமன்றம் சொல்லுது நாங்க ஆதரிக்கோம் அதனால திருமாவளவன் அவர்கள் முதல்ல ஜட்மெண்ட் படிக்கணும் சபரிமலையில எதிர்த்ததற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை மாத்தினதுக்காக திருப்பரங்குன்றத்தை ஆதரிப்பதற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை பின்பற்றுவதற்காக அப்படி இருக்கும் பொழுது எல்லா நீதிமன்றத்தையும் மதிப்பாங்க தான் தீர்ப்புகள் தவறாக சொல்லும் பொழுது எதிர்க்கின்றோம் தீர்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது ஆதரிக்கிறோம் இது திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு மேடையில் பேசும்பொழுது ஐயா சொன்னாங்க இந்து கோவில் அசிங்க சிங்கமா பொம்மை இருக்கும் இதே திருப்பரங்குன்றத்துக்கு திருமாவளவன் போகும் பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பு திருநூறு வயசு வெளியே வர்றாரு ஒரு அம்மா வந்து ஐயா செல்பி எடுக்கணும்னு சொல்லும் பொழுது விட்டு செல்பி எடுத்த திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்கு எந்த